அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு சாயங்காலம் இப்போ வரைக்கும் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த அந்த நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து திமுகவை டைரக்டா சொல்லாம சொல்லி அடிச்சிருக்கிறாப்புல. அது போல இது வரைக்கும் அடிச்சு வேற யாரும் விடுதலை சிறுத்தைகள் வந்து பேச நான் பார்த்ததே கிடையாதுங்க. அந்த அளவு வச்சு பேசியிருக்கிறாப்புல. விஜய் முன்னாடி உட்காந்துருக்கிறாரு, இங்க புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துருக்கிறாங்க, நிறைய பேர் உட்காந்துருக்கிறாங்க, நீதிபதிகள்லாம் அங்க இருக்கிறாங்க. அந்த இதுல என்னத்தை சொல்லியிருக்கிறாரு, அனைத்து மக்களுக்கான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தகத்தை எழுதுறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தியும், அதே போல அண்ணாமலை சிறப்புங்க. அண்ணாமலை இருக்கா போல பாருங்க. அந்த அண்ணாமலை உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து மிக சிறப்பா வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாப்புல. அந்த பேட்டியையும் அதுல என்னத்தை சொல்லியிருக்கிறாருங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துருவோமா? சென்னையில இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அது வந்து எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்ச்சி. அது அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து மக்களுக்கான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறதாங்க அதோட நிகழ்ச்சியோட பேர். அவர் புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதை வந்து ஆதவ அர்ஜுனாவும் அதில் இருந்து ஒரு ஆய்வு எல்லாம் செய்திருக்கிறாப்புல. அந்த புத்தகம் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி விகடன் குழுமம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அப்போ வந்து ஆரம்பத்தில் சொல்லும்போது இவங்க நம்ம ஐயா, அதான் நம்ம அண்ணன், எல்லாராலையும் மதிக்கப்பட வேண்டிய மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அண்ணன். திருமாவளவன் அண்ணனையும் கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த சமயங்களில் எங்கள் அண்ணன், அதாவது நம்ம அண்ணன் சீமான் அவர்களையும் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க, தொடர்பு எடுத்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பல பேரை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அப்படி கூப்பிட்டதுல வந்து ஒரு முக்கியமான ஆளாக இப்போ வந்து சமீபத்தில் வந்து யாரை வந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனே, விஜயை வந்து சமீபத்திலாம் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து சேர்த்து விஜய் கையால் புத்தகம் வெளியிட்டு திருமாவளவன் அண்ணனும் நம்ம விஜய் அவர்களும் வந்து ஒரே மேடையில் ஏறினா வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பேச போறாரு, இவர் என்ன பேச போறாரு, அவர் என்ன பேச போறாருன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்கள் நெருங்க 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 இவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எதுவும் நான் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருந்ததையும் நேரடியாக சொல்லியே விட்டார். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பக்கமாக நாலு பக்கம் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்காரு. அது எக்ஸ்க்ளூசிவ்னு வேற வந்து எல்லா டிவிலையும் வந்துகிட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் நான் பார்த்த வந்து புதிய தலைமுறைலாம் பார்த்தேன். அதில் விளக்கமே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து எதிர்பாராத விதமாக இந்த ஒரு பத்திரிகைன்னு சொல்லி அந்த பத்திரிகையோட பேரை சொல்லாமல் ஒரு பத்திரிகை, நாங்கள் இருக்கிற திமுக வந்து ஏழு வருஷமாக நாங்கள் வந்து பய பயணிச்சுட்டு இருக்கிறோம், எந்த வித பிரச்சனைகளும் இல்லை. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வந்து இவங்க தான் மக்கள் நல கூட்டணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமே திமுகவுடன் சேர்ந்துடுறாங்க. திமுக எந்த திமுக அழிக்கணும்னு சொன்னாங்களோ அந்த திமுகவோட சேர்ந்தாங்க. அதை வந்து நம்ம தனியாக அரசியல் பேசுவோம், அதை நம்ம வந்து பேசுவோம். இன்னைக்கு திமுகவோட வந்து நாங்கள் வந்து இணக்கமாக நல்லபடியாக இருக்கிறோம், எங்கள் கூ எங்கள் கூட்டணியில் வந்து கொள்கை கூட்டணி தான், எந்த வித பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அண்ணன் பேசியிருந்தாங்க. இந்த மேடையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து சேர்ந்துக்கிட்டாங்கன்னா, அதை இணைஞ்சு வந்து நின்னாங்கன்னா, எல்லாரோடையும் நின்று நின்று பேசுகிறாங்க, அப்போ வந்து விஜய் அந்த இடத்துல இருக்கிறாருன்னா வெளியில பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
அண்ணன் வந்து சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இது வந்து வேற மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு உண்டு பண்ணும், பல பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பேசியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. என்னடா அது, எவ்வளோ பெரிய ஒரு தலைவன், எவ்வளோ பெரிய புரட்சியாளர் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். சாதாரணமாக வந்து புத்தக வெளியீட்டு விழாவில், அதுவும் ஒரு புரட்சியாளரோட புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிற வந்து இப்படி சொல்றாரு. அந்த தலைவரோட இதெல்லாம் இவர் ரொம்ப அழகாக படிச்சிருப்பாரு. பலிபீடங்களில் எப்போதுமே வந்து ஆடுகளை தான் பலியிடுவாங்க, சிங்கங்களை அல்ல அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் இவர் படிச்சிருப்பாரு. இவர் ஏன்டா இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி எனக்குலாம் சரியான கோவம். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப ஆத்திரமாவே இருந்தது. என்ன அது ஒரு திமுக வந்து இவங்களை வந்து பேசிடுவாங்க, ஒரு கூட்டணியிலேருந்து பிரிச்சிருவாங்கிறதுனால இப்படி போயிட்டாரு, இவ்வளோ ஒரு இதாக நடந்திருக்காரான்னு சொல்லிட்டு என்னோட நட்பு சக்திட்டெல்லாம் கூட வந்து இருக்க நண்பர்கள் எல்லாத்தையும் வந்து நான் இன்னைக்கு பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இது எதுக்காக வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செய்திருப்பாங்கன்னு நான் இப்போ நினைக்கிறேன்னா, ஆதவ அர்ஜுனாவை அனுப்புனாங்க பாருங்க, எப்பப்பப்பப்பா புட்டு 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 வச்சுட்டாப்புல. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருந்து அந்த இடத்துல வந்து ஆதவ அர்ஜுனாவை பேசியிருந்தா இவர் வந்து ஏன் வந்து நீங்கள் பேசலை, அதை ஏன் நீங்கள் தடுக்கலை அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவனுக்கு யாரையாவது வந்து ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், கேள்வி எழுப்பவே முடியும். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கூட்டத்தில் இவர் திருமாவளவனும் இல்லை. அப்படிங்கும்போது இப்போ வந்து இவர் எது பேசினாலும் இது வந்து இவரோட கருத்துன்னு சொல்லி சுலபமாக வந்து கடந்து போயிடலாம். ஆனால் சொல்ல வேண்டிய கருத்தை மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாப்புல ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு வந்து நம்ம மாநாடு செய்தி குழுமத்தின் மூலமும் சரி, ஒட்டுமொத்த தமிழினத்தின் மூலியமும் சரி, ஒட்டுமொத்த மக்கள் மூலியமாவும் சரி, எல்லாரோட சார்பாகவும் நம்மளே வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுகளை முழுவதும் தெரிவிச்சிருவோம். ஏன்னா மனசுல உள்ளதை வெளியில பேசுறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பல பேரும் பயப்படுறாங்க. அதெல்லாம் இல்லாம ரொம்ப தெளிவாக வந்து பேசிட்டாப்புல. பேசுனதுல என்னெல்லாம் பேசிட்டாப்புலன்னு வச்சுங்களேன், சில விஷயங்கள் வந்து இப்போதான் பார்த்துட்டு வந்தேன். அதை பார்க்கும்போது சில விஷயங்கள் அவர் பேசுறத உண்மையிலே சொல்றேன், இது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் அது போல யாருமே பேசுனதே கிடையாதுங்க. எதுவும் இருந்தா கூட நீங்க எடுத்து போடுங்க, அப்பெல்லாம் யாருமே பேசுனது கிடையாது. என்னடா இது, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்துக்க மாட்டேங்கிறாங்க, விஜய் வந்து சேர்ந்து அந்த இடத்துல வந்து அவர் புத்தகம் வெளியிடுறாரு, இதுல வந்து இவங்க என்னடா பேச போறாங்கங்கிற எண்ணத்தோட தாங்க நான் பார்த்தேன். உண்மையை சொல்லணும்னா அப்பதான் நான் பார்த்தேன். ஆனா இவர் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வந்து ஃபுல்லா வந்து கிரெடிட் முழுவதும் ஆதவ அர்ஜுனாவுக்கு தான். அவர் சொல்றாரு பாருங்க, இனிமே மன்னர் பரம்பரையிலிருந்து வந்த மன்னர் முறையெல்லாம் ஒழியப்பட்டது, ஒழிக்கப்பட்டுடுச்சு. ஆனா நீங்க அரசியல் வந்து ஒழிக்கப்பட்டுச்சான்னு பார்த்தா இல்ல அப்படிங்கிறாரு. யாரை சொல்றாரு யாரை சொல்றாருன்னு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம எல்லாம் புரட்சி புரட்சின்னு பேசுறாங்க, சமத்துவம்லாம் பேசுறாங்க, பெருசா கொள்கை எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மள சொல்ல கொள்கையெல்லாம் பேசுறாங்க. ஆனா அந்த கொள்கை எப்படி வந்து அதை அதை வந்து கடைபிடிக்கிறாங்களா, அதை வந்து அது அதுபடி நடக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே இல்லைங்க.
அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு கணக்கெடுப்பு சொல்றாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது. ஒரு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் பேர் வந்து தலித்து இருக்கிறாங்க. ஆனா அந்த தலித்து ஒரு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் பேர் இருந்தாலும் கூட ஒரு பொது தொகுதியில ஒரு தலித்து நிக்க முடியலங்க அப்படின்னு சொல்லி சீமான் என்ன சொல்லல, திடீர்னு வந்து அப்படி பொங்கிட்டு வரக்கூடாது. ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா யாருங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர். அவர் சொல்லிட்டாருங்க. அவர் சொல்றதுல வந்து பொய்யும் கிடையாது, அதான் உண்மையான நிலைமை. அதோட இன்னொரு விஷயங்கள் வந்து கூடுதலா என்ன சொல்றாரு, தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வந்து ஆதி தமிழர், ஆனா அவங்களுக்கு எந்த வித அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி மிக சிறப்பா எடுத்து வச்சாப்புல. அவங்கள ஒரு தேர்தலில் நிக்கணும்னா கூட ஒரு பொது தொகுதியில் நிக்க விட முடியல, நிக்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்ப பேசுற வன்னியரசு இருக்காருல்ல, ரெண்டு ஆண்டு இல்லை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்னு நினைக்கிறேன். அது அது இன்னும் அந்த பதிவுலாம் என்கிட்ட இருக்கு, அது வேணா எடுத்து போடலாம். நம்ம இப்போ போட வேணாம், அப்புறமா போடுவோம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வந்து சிறப்பாக செஞ்சிருக்கிறாப்புல. பல பேர் வந்து உண்மையிலேயே திமுகவில் வந்து நல்லவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட தூக்கத்தை வந்து கலைச்சு விட்டாப்புல ஆதவ் அர்ஜுனா. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அழகா பல விஷயங்கள் வைக்கிறாப்புல. இதெல்லாம் வந்து எங்கேயுமே பேசலைங்க இந்தியாவில். அவர் வந்து இப்போ வந்து பிஜேபியில ராமர் தூக்கிட்டு போனாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து ராமரை தூக்காம அங்க வந்து ஒரு தலித்தை நிக்க வச்சாங்க. அந்த தலித்தை நிக்க வச்சு ராமருங்கிற அந்த ஒரு பிம்பத்தை வச்சுட்டு போனா அவங்களே வந்து தோக்கடிச்சாங்க. அந்த அரசியல் இந்த மண்ணுக்கு எப்போ வரும்னு கேட்கிறாரு. இதுதான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்திலே நம்மள்ட்ட வந்து முழு ஆதாரமே இருக்குது. அந்த பனியனை, அம்பேத்கர் பனியனை போட்டுக்கிட்டு கும்பகோணம் மகாமக குளத்துல நடந்த கூட்டத்துல அண்ணன் பேசுனதுதான் இது. ஆனா இவங்க வந்து யாருமே பேசலைங்கிறாங்க, எந்த தலைவர்களும் மேடையை வந்து எடுத்து போடலைங்கிறாங்க. நமக்கு வந்து என்ன, எனக்கெல்லாம் என்ன தோணுச்சுன்னா, அண்ணன் சொல்றது இவர் இப்போ நண்பர் வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றது வந்து என்ன நினைச்சு சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் வந்து அதாவது நட்பு சக்தியாகவும் அண்ணன் நம்பியாகவும் தானே நினைக்கிறோம். அவர் வந்து எங்களை வந்து பெரிய தலைவரெல்லாம் சொல்லல, இங்க வந்து எல்லாத்தையும் கொள்கைகள்லாம் பேசி ஏமாத்திட்டு இருக்க தலைவர்கள் அப்படிங்கிறாரு. அப்போ ஏமாத்திருக்க தலைவர்கள்லாம் நம்மள இல்லை. அப்போ வந்து யாரை சொல்றாருங்கிறத உங்களிடம் விட்டு விடுகிறேன். ம் அடுத்தது சொல்றாரு, இனிமே வந்து ஒரு சினிமாவை வச்சு சினிமாவில் இருந்து அங்கிருந்து வந்து ஒரு அதை அதோட வணிகத்தை முழுவதுமே வந்து ஒரு குடும்பமே வந்து வச்சுக்குது, அதை வந்து எதுவுமே நீங்க வந்து யாருமே கேட்க மாட்டேன்றீங்க, அது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த சினிமா துறையே வந்து ஒரே ஒரு குடும்பம் வந்து வாரத்துக்கு வாரம் வந்து அந்த படத்தெல்லாம் வாங்கிக்குது அப்படின்னா யாரை சொல்றாருன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. இது போல பல விஷயங்களுங்க போட்டு உடச்சி எடுத்துட்டாப்புல மனுஷன். இது போல உடைச்சதுக்கு அப்புறம் பல பேருக்கு வந்து இங்க இன்னைக்கு அவ்வளவுதான் ராஜா, தூக்கம்லாம் போயிடுச்சு ராஜாங்கிற நிலைமையில தான் இருப்பாங்க. நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தான், வாழ்த்துக்கள் தான். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மண்ணை வந்து மிக பெருசா வந்து நேசிக்கிறாருங்கிறது எனக்கு தெரியும். ஆனா என்ன ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா, சில வீடியோக்கள் நானே கூட போட்டிருக்கிறேன். இந்த சமயம் வந்து ரொம்ப வந்து இங்க திமுகவுக்கு வந்து இது பண்றாரு, கொள்கை ரீதியா வந்து நம்ம வந்து நிக்கணுமே, ஏன்னா ஒரு கொள்கை தலைவனாக தான் நம்ம பார்க்குறோம், இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு வருத்தம் இருந்தது. ஆனா இன்னைக்கு சிறப்பான சம்பவங்களை சிலது தான் பேச முடியாதுல்ல, அதை வந்து என்னன்னா இவரோட்டு பேச விட்டுறது போல அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்படிதான் நடந்திருக்கும். இன்னைக்கு வந்து பெரும்பாலும் விவாதங்கள்லாம் வந்துச்சுன்னா வரும் பாருங்களேன். ஏன்னா இது ஒரு தடவை பேசல, ரெண்டு தடவை பேசல, தொடர்ந்து ஆதவ் அர்ச்சுனா பேசுறாரு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சொல்றாங்க இல்லைங்க அது வந்து தனிப்பட்ட கருத்துங்கிறாங்க. அது பேசுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பொறுப்பாளர். சாதாரணமாக நம்ம கட்சியிலலாம் எங்க இருந்து, நம்ம கட்சி கூட இல்லை, வெளியிலேருந்து யாராவது ஒரு ட்வீட் போட்டு ஏதோ ஒன்று போட்டாங்கனாலே காவல்துறை சொல்லுது நாம் தமிழர் கட்சிங்குது. அப்போ விடுதலை சிறுத்தைகளோட துணை பொதுச் செயலாளர் பேசுறது தனி மனிதது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. அப்போ ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னு போல வந்தாங்கன்னா முன்னேற்பாடோட தானே வருவாங்க. அண்ணன் சீமானோ இப்போ நானோ, இப்போ நான்லாம் வந்து எதுவுமே எழுதி வச்சுக்கல, அண்ணன் சீமானோ நானோ எங்கள் பிள்ளைகளோ இப்போ இடும்பன் கார்த்தியோ அவன்லாம் வந்து எதையுமே எழுதியெல்லாம் வச்சுட்டுலாம் போகிறது கிடையாது. ஆனால் படிச்சிருப்போம், படித்து வந்து தரவுகளை கொண்டு போய் அங்கே செலுத்துவோம். ஏன்னா அந்த மண்டைக்குள்ளே இருக்குங்கும் போது நமக்கு வந்து அது தேவையில்லை. ஆனால் பல பேச்சாளர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருப்பாங்க. சீமானின் தம்பிகள் மட்டும்தான் அண்ணன் சீமான் மாதிரி யாரும் எழுதுறது கிடையாது. அந்த இடத்துல போய் அடிச்சுட்டு வந்துடுறது. ஏன்னா பொய் சொல்ல போகிறது இல்லை. இல்லை நான் சொன்னாலும் சூரியன் உதிக்கிறது எங்கன்னா கிழக்க தான், மறைகிறது எங்கன்னா மேற்க தான். அதே யாரு வெளியில இருந்து யாராவது உங்களுக்கு எதிரி இல்லை வந்து உங்களுக்கு பிடிக்காதவங்க சொன்னாலும் உண்மைங்கிறது ஒன்றா தாங்க இருக்கும். அது எத்தனை பேர் சொன்னாலும் அது ஒன்றா தான் இருக்கும். அதனால நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் கூடவே நான் வந்து பல நாட்கள் வந்து வாகனத்தில் பயணம் செய்திருக்கிறேன். அந்த நாட்களில் வந்து அண்ணனை வந்து நான் வந்து பார்த்து படித்ததுனால தான் இன்னைக்கு வந்து இந்த அளவு வந்து உட்காந்தா இவ்வளோ ஒரு வீரியமாக வந்து நான் என்னால் வந்து பேச முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பல பேர்கிட்ட பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறேன். அண்ணன் சீமானோட பழகுனவங்கெல்லாம் வெளியில போயிட்டாங்க, பல பேர் வெளியில போயிட்டாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை படிச்சோம் பாருங்க, எங்க மாதிரி பிள்ளைகள் அவங்க கூடவே தான் இருக்கிறோம், இன்னைக்கும் கூடவே தான் இருக்கிறோம். அந்த இடத்துல சொல்லுவாரு, உடச்ச சொல்லிடுறேன்னு எதுவும் தப்பா நினைக்காதீங்க, இங்க வந்து தமிழர்களுக்குள்ள ஒரு சாதிய பிணக்கை ஏற்படுத்தி அவர்களுக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விட்டுறாங்கப்பா. அந்த சண்டை ஏற்படுத்தி விட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம இனம் வந்து இந்த அளவு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருது. இங்க வந்து ஒரு சரத்குமார் வந்துட்டா என்ன சாதின்னு கேட்கறான், ஒரு கார்த்தி வந்துட்டா என்ன சாதின்னு கேட்கறான், இங்க இப்ப இவர் நம்ம பாரிவேந்தர் வந்துட்டா என்ன சாதின்னு கேட்கறான். ஆனா எல்லா சாதியும் வந்து ஒட்டு மொத்தமும் சேர்ந்து இங்க தமிழர்கள் இல்லாத ஆட்கள்லாம் வந்து பெரிய ஆட்கள் ஆக்கி விட்டுறான்ப்பா அப்படின்னு சொல்லி பல நாள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே சுழற்சி முறை முறையில முதலமைச்சர் நம்ம கொடுத்துடணும். இப்போ எனக்கு வந்து பெரிய ஒரு பொறுப்புக்கு வரணும், நான்லாம் வந்து முதலமைச்சராக இருக்கணும்னா வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா. அதே சமயங்கள்ல ஒரு சுழற்சி முறையில வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி வென்றுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம தந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி பல நாட்கள் பேசியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா நினைவுல இருக்குது.
எழுவர் விடுதலைக்காக வந்து நம்ம திருச்சி பயணத்துக்கு போயிருந்தோம்னு நினைக்கிறேன். திருச்சிக்கு போயிட்டு இருந்தப்ப மேற்கொண்டு இந்த வா ரொம்ப ஒரு கொதிநிலையில இருந்தப்ப மேற்கொண்டு இந்த வார்த்தையை சொன்னாப்புல. இவன் குடிச்சு அவன் இருக்கிறங்கிறான், அவன் தான் இவன் அடிச்சுக்கிறங்கிறான், நம்ம அண்ணன் தம்பிகளுக்குள்ள வந்து ரத்தத்தை வந்து குடிச்சிட்டு இருக்காங்கப்பா, இதெல்லாம் நம்ம மாத்தணும்பா அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே சொல்றேன், அண்ணன் சீமான் மாதிரி ஒரு தூய்மையான ஆட்கள் நான் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. நான் வந்து பல கட்சிகளில் உள்ள முக்கியமான ஆட்கள் என்னோட இன்னைக்கும் வந்து நட்புல இருக்கிறாங்க. ஆனா அவங்க என்கிட்ட பேசும்போதெல்லாம் நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். நான் எதையுமே வந்து எதையும் மறைச்சிக்காம நான் வந்து பேசணும்னா ஒரு சுதந்திரம் இருக்கு அப்படின்னா சுதந்திரம்ங்கிறது நீங்க வந்து கொடுக்கறது கிடையாதுங்க, அது எங்கள்கிட்ட இருக்கிறது. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்குது. அண்ணன் சீமான் மட்டும் தான் எங்கள்கிட்ட வந்து அதை வந்து பறிக்காம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அண்ணனை புரிஞ்சுக்கிட்டதுனால நாங்கள் சொல்லுவோம். அப்ப இது போல வந்து பல விஷயங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிக சிறப்பாக இருந்திருக்குது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மிக சிறப்பாக பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தலைவன், அதாவது நீங்க சொல்லலாம் தலித்துல வந்து அவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்க கூட நீங்க சொல்லலாம். அதெல்லாம் மீறி வந்து தமிழர் நாமெல்லாம் தமிழர்னு சொல்லிட்டு வந்து பேசுன ஒரே ஒரு தலைவன் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அண்ணன் சீமான் மட்டும்தான். எல்லாரும் பனியன் போட்டிருந்தோம், வெள்ளை கலர் பனியன்னு, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு கலர்ல வந்து இருக்கும். நான் கூட வந்து முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு வீட்டுல இருக்கான்னு தேடி பார்க்குறேன், இருந்துச்சுன்னா அந்த பனியன் நான் போட்டு வந்து நான் பேசுறேன் பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளோ ஒரு இதாக வந்து அண்ணல் அம்பேத்கரை ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அவர் வந்து அந்த அந்த பேச்சில் வந்து அந்த கதையை சொல்லியிருப்பார். அம்பேத்கருக்காக எப்படி வந்து அவர் வந்து பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடாதுன்ற இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தினாங்க, அதுக்கப்புறம் அவருக்காக வந்து எல்லாரும் எப்படி காத்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அதெல்லாம் எடுத்து இந்த ட்ரோல் பண்ணுறவங்க அதெல்லாம் போடணும். நீங்கள் உண்மையிலேயே அம்பேத்கர் மேலே அம்பேத்கர் மேலே வந்து அக்கறை இருந்து அவரோட கொள்கைகள்லாம் வெளியில போகணும், உண்மையிலேயே வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படின்னா அண்ணன் சீமான் பேசுனா எவ்வளோ நல்ல பேச்சுக்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போடணும். அதை விட்டு விட்டு வந்து சும்மா அந்த நக்கல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுல வந்து உன் குடும்பமும் சேர்த்து நடுத்தருக்கு போகுங்கிற முடிவு பண்ணிடணும். இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு பாருங்க, மன்னர் பரம்பரை வந்து உடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்துரும் போல இருக்கு. ஏன்னா இப்போ வர சூழல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேற மாதிரி தான் மாறி வந்துகிட்டு இருக்குது. கொள்கைகளை பற்றி பேசிவிட்டு கடைசியில் அவங்களுக்கு வந்து ஒரு பொது தொகுதியில கூட நம்ம வந்து நிற்க வைக்கல அப்படின்னா அந்த வலியை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாங்க பாருங்க, ஒரு மனுஷன் சக மனிதனை வந்து நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் நினைக்கிறான்னா அவன் வந்து மனுஷன் கிடையாதுடா, அவன் அவன் வந்து மனநோயாளிடாங்கிறாரு. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம படிச்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மனுஷனும் சரிங்க, இந்த அப்பாவுக்கு பிறப்பேன் இந்த சாதிக்கு பிறப்பேன் அப்படின்லாம் நினைச்செல்லாம் அவன்லாம் பிறக்கிறது இல்லை. அது ஒரு அப்பாவும் ஒரு அம்மாவும் இருந்து கூடிடுறாங்க, அதுல வந்து ஒரு பிள்ளை பிறகுது. அந்த பிள்ளைக்கு வந்து நீ சாதியை சொல்லக்கூடாது, நீதியை சொல்லி வள. ஏய் நீ இந்த நீதியில இல்லாம இருக்க தப்பா இருக்கிறப்பா, அதெல்லாம் தப்புப்பான்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லாம இதெல்லாம் பேசுறீங்க பார்த்தீங்களா, அந்த வழி வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுனதுல மிக சிறப்பாக தெரிஞ்சிச்சு. அதனால ஆதவ அர்ஜுனாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள். முழுமையா மாநாடு செய்தி குழுமம் ஆதவ அர்ஜுனாவை ஆதரிக்குது, அவரோட கருத்துக்களை முழுமையா வந்து ஏத்துக்குது.
அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அதில் வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அதை வந்து எல்லாத்தையுமே உத்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. அவர் என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியல, இன்னமும் தான் பேசுவார்னு நினைக்கிறேன். ஆனால் கடைசியில் தான் அவர் பேசுவார் போல இருக்குது. இப்போ வந்து நீதிபதி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு தான் நம்ம வந்தோம். ஏன்னா நேற்று நம்ம வந்து போடலை, டேட்டா இல்லாதனால போடலை, இன்னைக்கு வந்து போடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். அதே போல் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அண்ணாமலை இங்கே வெளிநாடு போயிட்டு அந்த படிப்பை படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தம்பி வந்து ரொம்ப பக்குவமாக பேசுகிறாரு அப்படின்னாங்க. உண்மையிலேயே பார்த்தாங்க, இன்னைக்கு வந்து அந்த பேட்டியில் மிக சிறப்பாக பேசியிருந்தாப்புல. அந்த பேட்டியில் வந்து இவர் நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் இருக்காங்கல்ல, வருண்குமார் ஐபிஎஸ் பற்றி வந்து கேட்குறாங்க, என்னங்க இது போல் இவருக்கும் சீமானுக்கும் வந்து இப்படி ஆகிட்டு இருக்குது, இவரு பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிக தெளிவாக சொன்னாப்புல, இது போலீஸ் காவல்துறை வந்து அண்ணன் சீமான் அவர்களை எதுவும் சொல்லலை, அதே போல அரசியல்வாதிகளா இருக்கிற ஐயா முதலமைச்சர் எதுவும் சொல்லலை, துணை முதலமைச்சர் எதுவும் சொல்லலை, நாங்க எதுவும் சொல்லலை, எந்த கட்சிகளும் சொல்லலை, எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லலை. அப்ப இதை யார் சொல்றாங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்கிற வேலை பார்க்குற ஒருத்தர் சொல்றாரு. அவர் வந்து என்னோட பேஜ் தான், நாங்கெல்லாம் ஒன்னா வந்து பழக்க பழகி இருக்கிறோம் அப்படிலாம் சொன்னவர். நானும் வந்து பல ஐபிஎஸ் அந்த மீட்டிங்லாம் வந்து கலந்துட்டு இருக்கிறேன், ஆனால் வந்து நான் இப்பெல்லாம் பேசுனது இல்லை அப்படின்னா அதையும் வந்து அதில் வந்து பதிவு செய்கிறாரு. பதிவு செய்துக்கு என்ன சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம்னு பேசுறாங்க, நாங்கள் இந்திய தேசியம்னு பேசுகிறோம். தமிழ் தேசியம் அப்படின்னு பேசி மிக சிறந்த தலைவராக ஒருத்தர் வந்து இங்கே இருக்கிறார் இந்த மண்ணில் அப்படின்னா அவர் வந்து அரசியல் பண்ணுங்க, அதாங்க சரி அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்குவமாக பேசுனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த மண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாறுதல் உறுதியாக வரும் அப்படின்னு தெரியுது. அதுக்குன்னு வந்து நாங்கள் உடனே பிஜேபிக்குள்ளே போயிடுவோம் அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், சீமான் தம்பிகள் எப்படி இருப்போம் அப்படின்னா இங்கே எல்லாரும் அப்படியே இணைஞ்சு போவோம், ஆனால் அவங்க கூட இணைஞ்சு இருந்துட மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு தனித்துவமாக இருக்கும். இப்போ எப்படி ஒரு தாமரையும் இருக்குது, அங்கே தண்ணி இருக்குதுன்னா தாமரை தனியாக இருக்கும், தண்ணி தனியாக இருக்கும். இந்த தண்ணீர் இருக்குல்ல, அதான் தமிழர்கள் மாதிரி. தண்ணீரின் உயரம் உயர உயர தான் தாமரை உயரம் உயரம். திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி வந்து அப்படியே கோடை காலத்துல கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தாமரை கீழே போயிடும். அப்போ எதுக்கு சொல்றேன்னா இதே போலதான் சேர்ந்து இருக்க மாதிரி இருந்தாலும் நாங்களாம் சேர மாட்டோம். தத்துவத்துல ரொம்ப வந்து தெளிவாக சொன்னாங்கன்னா, நாங்கள் எப்பவுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களும் சரி நாங்களும் சரி என்னத்தை பார்ப்போம் தெரியுமில, அது யாரு சொல்லியிருக்காங்கலாம் பார்க்க மாட்டோம், என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அது போல பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பான ஒரு கருத்துக்களை எடுத்து வச்சாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவு வந்து ஒரு புரிதலோடு இருக்கிறாங்க, அண்ணாமலை அவர்கள் எந்த அளவு வந்து ஒரு புரிதலோடு இருக்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா இந்த மண்ணுக்கு எவ்வளோ ஒரு புரிதலோடு இருக்கிறாங்க, மக்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு நேசிச்சு அவர் இருக்கிறாரு, விஜய் எப்படி இருக்காங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடகவியலாளராக நம்ம வந்து இதை வந்து எப்படி யோசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாறுதல் உறுதியாக வந்து இந்த மண்ணுக்கு தேவை. புரிதல் இல்லாமல் இருக்கிற சில பேர் கூட நீங்கள் வந்து புரிஞ்சுட்டு கூட வந்துடலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமும் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. பல இடங்கள்ல கூட்டங்களில் பேசுகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் மறைச்சிங்கனாலும் எல்லா இடத்துலையும் யூடியூப்லாம் வருது, அதெல்லாம் எடுத்து பாருங்க, அதில் தெரியும், உங்களுக்கே தெரியும். இது எல்லாத்தையுமே அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறாங்க. சீமான் அந்த மேடையிலேருந்து என்ன பேசுனா அதை எப்படி பேசியிருப்பாரோ அதே தான் வந்து இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு முழுவதும் என்னோட ஆதரவு இருக்குது, நம்மளோட ஆதரவு இருக்கும். அதே போல் இங்கே நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை சொல்ல தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.